ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தக்காளி கூட்டு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இதை வைக்கிறதுக்கு கரெக்டாக 10 மினிட்ஸ் தான் ஆகும். ஆனால் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு டிஷ்ஷு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு வடைச்சட்டி எடுத்துக்கிங்க. தக்காளி கூட்டுக்கு எப்பயுமே கடலை எண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கடலை எண்ணெயும் இந்த தக்காளியும் மிக்ஸ் ஆகும்போது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு கடலை எண்ணெய் சேர்த்த உடனே கடுகு உளுந்து போட்டுக்கிங்க. அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அப்புறம் அதில் குழம்பு கடலை பருப்பு சேர்த்துக்கிங்க. கடலை பருப்பு வெடித்து வந்ததும் 3-4 சோம்பு சேர்த்துக்கிங்க, வாடைக்காக நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் பொரிஞ்சு வந்துடுச்சு. நான் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி நல்லா எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். நான் இல்லாதனால பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்தனையும் காரத்துக்கு ஒரு 4 பச்சை மிளகா நல்லா கீரி சேர்த்துக்கிங்க. அப்புறம் ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வதங்கணும். வதங்கின உடனே நான் ஒரு வெங்காயத்துக்கு 5 தக்காளி சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த தக்காளி நல்லா குட்டி குட்டியாக நறுக்கிக்கிங்க. நறுக்கி அதில் சேர்த்துக்கிங்க. நான் இங்கே நாட்டு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். நாட்டு தக்காளியில் செஞ்சால் தான் தக்காளி கூட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அது நல்லா கொதிக்கும் போது கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேக விடுங்க. திரும்ப எடுத்து திரும்ப மூடி வச்சு வேக விட்டிங்கன்னா இந்த தக்காளி நல்லா வெந்து நல்லா மசிஞ்சிரும். இப்போ அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், இந்த 3 தூளையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. திரும்ப அது நல்லா கொதித்து வற்றும் போது ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும்.
இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வற்றி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வரணும். இந்த தக்காளி கூட்டை நீங்கள் ஒயிட் ரைஸோடு வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம். எல்லா டிஷ்ஷுக்குமே இது செட் ஆகும். இன்னும் கொஞ்சம் நல்லா வற்ற விட்டு அதை வந்து சைடாக கஞ்சி தண்ணிக்கு வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அப்படியே ஓப்பன் பண்ணதோட கொஞ்சம் நேரம் அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருந்துட்டு கடைசியாக உப்பு பார்த்துருங்க. அவ்வளோதான், தக்காளி கூட்டு ரெடி ஆயிடுச்சு.